அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Nallasamayal இருபத்தி நாலு. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டான மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அவனில் தாங்க பண்ண போகிறேன். ஸோ அந்த ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து பார்ட்டி இல்லைன்னா கெட் டுகெதருக்கு இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாங்க. ஏன்னா நிறைய குவான்டிட்டி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக வந்திருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இது வந்து மட்டன் வந்து குக்கரில் தாங்க வேக வைக்க போகிறேன். அதனால் ஒரு குக்கர் எடுத்துகிட்டு நம்ம சூடானதுக்கப்புறம் நாலு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. அது கூட மற்ற எல்லா மசாலா பொருட்களையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க நீல வாக்கில். ஏன்னா நான் வந்து இது ஒரு ஈவெண்ட்டுக்கு செய்கிறேன். அதனால் ஒரு அஞ்சு கப்பு போட்டு செய்ய போகிறேன். ஸோ அதுக்கான நிறைய வெங்காயம் வேணுங்கிறதுக்காக அதை சேர்த்துக்கலாம். அது கூட உப்பு சேர்த்து இது நல்லா கோல்டன் கல் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம நாலு தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம் கட் பண்ணி. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கலாங்க. அது நல்லா வதங்கினதுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கடையில் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுத்து நான் இந்த மாதிரி மிக்சியில் லைட்டாக அடிச்சுட்டு இதை சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம வேக விடலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரெண்டு ஸ்பூன் தனி மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், நாலு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா பவுடர் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக விடலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா முதலே சேர்த்துருக்கணுங்க, நான் மறந்துட்டேன். அதனால் ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ண விட்டதுக்கப்புறம் நம்ம மட்டன் பீசஸை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு அஞ்சு கப்புக்கு ஒரு ஃபோர் எல்பிஸ் மட்டன் வந்து முன்னாடி நாளே வாங்கிட்டு வந்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். அதை இது கூட சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம ஒரு மூணு விசில் விட்டுக்கலாங்க. ரொம்ப விசில் விட்டிங்கன்னா குழஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஓவனில் வைக்கிறப்போ ரொம்பவே நல்லா வெந்து குழஞ்சிரும். அதனால் மூணே மூணு விசில் விட்டு நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்திருக்குங்க. இதோட மசாலாவெல்லாம் நல்லா சார்ந்திருக்கு. இப்போது இது வந்து முக்கால் பதத்துக்கு தான் வெந்திருக்கு, ஃபுல்லாக வேகலைங்க. இது இப்படியே இருக்கட்டும். இது வந்து நான் தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு பீசஸ் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓவனில் வைக்க போகிறதுனால இந்த மாதிரி ஒரு பெரிய ட்ரே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பீசஸை மட்டும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து பாஸ்மதி ரைஸை வந்து ஆல்ரெடியே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்திருக்கேன், அஞ்சு கப்பு. அதை தண்ணி வடிகட்டிட்டு அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க. நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்து இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்க அந்த மசாலா தண்ணியை, மட்டன் தண்ணி இருக்குங்க இல்லையா, அதை வந்து நம்ம அளந்து வாட்டருக்கு பதிலாக இதை சேர்த்துக்கணுங்க. இப்போ நான் ஃபைவ் கப்ஸ் ரைஸ் எடுத்துருக்கிறதுனால டென் கப்ஸ் தண்ணி எடுத்துக்கணும். இதில் வந்து எவ்வளோ அந்த மசாலா தண்ணி இருக்கோ அதை நீங்கள் இது கூட சேர்த்துக்கோங்க. அது போக ப்ளைன் வாட்டர் சேர்த்துக்கோங்க. மொத்தம் நீங்கள் டென் கப்ஸ் தண்ணி சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு அலுமினியம் ஃபாயில் போட்டு கவர் பண்ணிவிடுங்க. இப்போது அவன் வந்து ப்ரீ ஹீட்டாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ப்ரீ ஹீட் பண்ணுங்கள். ஃபோர் ஃபிஃப்டி டிகிரிக்கு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸு நம்ம வந்து சேர்த்து இதை வந்து குக் பண்ணிக்கலாங்க.
தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து எடுத்து பாருங்கள். இப்போ இன்னும் குக் ஆகலைன்னா திருப்பி இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக ரைஸாக இருக்குது. நான் திருப்பியும் ஒரு டென் மினிட்ஸ் வச்சு எடுத்திருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ பாருங்கள் எப்படி தனித்தனியாக இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. ரொம்பவும் குழையவும் இல்லை, ரொம்பவும் வந்து ட்ரையாகவும் இல்லை, கரெக்டாக வெந்திருக்குங்க. பிரியாணினா நமக்கு முட்டை இல்லாமலா? முட்டையை வந்து நான் ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருந்தேங்க. அதை இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்தாச்சுங்க. நமக்கு சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பிரியாணி, மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓவனில் ட்ரை பண்ணணுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வந்திருந்ததுங்க. உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னா ஃப்ரைடு ஆனியன்ஸ் கூட இது கூட சேர்த்துக்கலாங்க. நான் இது கூட சேர்க்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணிக்கு காம்பினேஷனாக நம்ம ரைத்தாவும் செஞ்சாச்சுங்க. இப்போது சீசன் வந்து மாம்பழ சீசனால் மாம்பழமும் கிடச்சிதுங்க. ரொம்ப சூப்பரான காம்பினேஷன் பிரியாணிக்கு மேங்கோ வித் ரைத்தா சேர்த்து சாப்பிட்லாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Please subscribe to Nallasamayal இருபத்தி நாலு.